ஹாய் காய்ஸ், நான் உங்கள் அஜித். தேனீக்களை வளர்ப்போம், விவசாயத்தில் புரட்சி உண்டாக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக ஒருத்தவங்க தேனி பெட்டி வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் தேனி பெட்டி எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணுறதுக்கான வீடியோ தான். ஃபஸ்ட்டு நம்ம அந்த தேனி பெட்டியோட பின்பக்கம் போய் நின்றுக்கணும். நின்றுட்டு அந்த மேல் முடியை எப்படி நம்ம ஓப்பன் பண்ணி வச்சோமோ அது மாதிரி நீங்களும் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு அந்த brood box super box open பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரூட் பாக்ஸில் இப்போ நமக்கு வந்து வேலை இருக்குது. நம்ம வந்து புகை அடிச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புகை அடிச்சிட்டோம் அப்படின்னா தேனீக்களுக்கு கொஞ்சம் மயக்க நிலைக்கு போகும். அதுக்கப்புறம் நம்ம அந்த டைமை யூஸ் பண்ணி அந்த பெட்டியில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்க போகிறோம். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து ஜூன் வரைக்கும் நம்ம தேன் பெட்டியில் இருக்கிற அடை வந்து எல்லா ஃப்ரேமுமே நல்லா ஒயிட்டாகவும் நல்லா முட்டை புழுவோடு இருக்கும். ஆஃப்டர் ஜூலைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடை வந்து கொஞ்சம் பழசாகும். அதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது மாதிரி கீழே இருக்கிற எல்லா ஃப்ரேமையுமே நம்ம வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். அதில் எந்த ஃப்ரேம் இந்த மாதிரிலாம் பிளாக்காக இருக்கோ அதில் வந்து இப்போ கீழே ஆறு ஃப்ரேம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு மூணு ஃப்ரேம் பழசாக இருந்துச்சுன்னா ஒரே நேரத்தில் மூணுத்தையும் உடச்சி போடாமல் ஒன் ஒன் பை ஒன்னாக வந்து உடச்சி போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃப்ரேமை உடச்சி போட்டு கொஞ்சம் சக்கரை தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பாதி கட்டி முடிச்சிச்சுன்னா ரெண்டாவது அதுக்கு அடையை வந்து பிளாக்காக இருந்துச்சுன்னா அதை உடச்சி போடணும். இது மாதிரி அடையை வந்து ஒவ்வொன்றா உடச்சி போட்டு அந்த பெட்டியை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நான் ரெண்டாவதாக எடுத்துருக்க ஃப்ரேம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே முட்டை புழுவோட இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஃப்ரேம் வந்து அப்படியே உள்ளே வைக்க போகிறோம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா ஃப்ரேமையும் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அது நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அந்த பழைய அடையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக அந்த அடையை வந்து கட்ட வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேனீ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. தேனீ வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சிட்டியில், டவுனில், வில்லேஜில் எங்கே வேணாலும் பண்ணலாம். சிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் ஒரு பெட்டி வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து தேன் ஓரளவு கிடைக்கும். வில்லேஜில் இருந்தோம் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் ஒரு ஐம்பது பெட்டி வரைக்குமே வச்சு கூட பண்ணலாம். டவுனில் இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு பெட்டிக்குள்ளே வச்சு பண்ணுங்கள். அதை மீறி நீங்கள் வந்து அதிகமாக தேனி பெட்டி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராப்பர் ட்ரைனிங் இல்லாமல் வந்து பண்ண முடியாது. இப்போ நம்ம சேனல்லே டெய்லியும் இப்போ ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பேசிக்லேருந்து உங்களுக்கு எல்லாமே நான் வந்து வீடியோ தான் போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெட்டி எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தாச்சு. அதில் குயின் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தாச்சு. போன வீடியோவில் நம்ம எப்படி அடிப்பலகை வந்து க்ளீன் பண்ணணும், தேன் பெட்டி எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக தேன் பெட்டி வாங்கினதுக்கப்புறம் அது எப்படி வைக்கணும், அந்த பெட்டியில் இருக்கிற அடையை எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். நான் ஒவ்வொரு ஃப்ரேமாக எடுக்கும்போது அது எப்படி எடுக்கிறன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்மோக்கரை வந்து லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கணும். ரைட் ஹேண்டில் நம்ம வந்து அடையை எடுக்கணும். நீங்கள் ஒவ்வொரு அடையும் எடுக்கும்போதும் வைக்கும் போதும் அந்த ஸ்மோக்கை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தேனீக்கள் நம்மளை வந்து கொட்டாமல் இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு டைம் ஸ்மோக் பண்ணிவிட்டு அந்த ஸ்மோக்கரை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு அடையாக எடுத்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடியாது. இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஸ்மோக்கரை வச்சுக்கிட்டே இருக்கணும். ரைட் ஹேண்டில் நம்ம அந்த அடையை எடுத்து பழகணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து தேனீக்கள் கொட்டாமல் இருக்கும். நம்ம வேலையை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இதில் வந்து நான் ரெண்டு ஃப்ரேம் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார வந்து நான் அந்த ஃப்ரேமை வந்து போட்டுட்டேன். போட்டு அதுக்கப்புறம் நம்ம பெட்டி வச்சு மூடி வச்சுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் நமக்கு ஒரு கஸ்டமருக்கு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு போயிட்டு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ அடிப்பலகை நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். அதில் வந்து ஏதாவது தூசி ஏதாவது புழு இருக்கான்னு பார்த்தோம், ஒன்றுமே இல்லை. அதனால் பெட்டி மேலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். நீங்களும் தேனீக்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ராப்பராக ஒரு இடத்துல ட்ரைனிங் எடுத்துட்டு தேன் பெட்டி ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களாலேயும் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.